Omega-3 கொழுப்பு அமிலம் அதிகம் உள்ள உணவுகள் உடல்நலத்திற்கு மகத்தான பலன்கள். 1. சால்மன் மீன் Salmon Fish omega 3 அதிகம் கொண்ட மீன் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. 2. Sardines சிறிய மீனாக இருந்தாலும் மிகுந்த ஒமேகா-3 மற்றும் வைட்டமின் டி கொண்டது. 3. மெக்கரல் இதய ஆரோக்கியத்திற்கும் மூளைக்கு நல்லது. 4. Walnuts மக்னீசியம், ஃபயர் மற்றும் ஒமேகா-3 நிறைந்த முக்கிய கடலை வகை. 5. சியா விதை சியா சீட்ஸ் நரம்பு மற்றும் மூட்டுகளுக்கு சிறந்த ஒமேகா-3 மூலதனம். 6. அல்சி விதை ஃபிளாக்ஸ் சீட்ஸ் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும் முக்கிய உணவு. 7. முட்டை எக்ஸ் ஒமேகா-3 என்ரிச் ஒமேகா-3 அதிகம் உள்ள சிறப்பு வளர்க்கப்பட்ட கோழி முட்டைகள். 8. Soybeans omega-3 உடன் அதிகமான புரதச்சத்தும் கொண்ட உணவு. 9. காய்கறிகள் ஸ்பினாச் காலை பசுமை கீரைகள் மற்றும் பச்சை காய்கறிகள் சிறந்த இயற்கை ஒமேகா-3 மூலங்கள். 10. கடலை எண்ணெய் கனோலா ஆயில் உணவுகளில் பயன்படுத்த சிறந்த ஒமேகா-3 கொண்ட எண்ணெய். இந்த 10 பாயிண்ட்ஸ் ஒமேகா-3 அதிகம் உள்ள உணவுகளையும் அவற்றின் உடல்நல நன்மைகளையும் விளக்குகிறது. மறக்கமா ஹெல்தி வைப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.